வணக்கம், இது vannitamil bro, நான் உங்கள் மயூரன். இவ்வாலயத்தின் வரலாற்றை நோக்கினால் பொருளாதார சமூக வரலாற்றுடன் மிக நெருங்கிய தொடர்புடையதாகவும் அதை வெட்டி கடலுடன் சங்கமிக்க விட்டார். செந்தூரெனும் பகுதியிலிருந்து கந்த பெருமான் வீரபாகு தேவரை மகேந்திரபுரிக்கு சூரனிடத்தில் தூது அனுப்பினார். கடன் செய்யப்பட்ட இடம் சந்நிதியாக மருவி செல்வச் சந்நிதி என்ற பெயரை பெற்றது. ஆம் நூற்றாண்டின் முற்பகுதியில் இந்த ஆற்றங்கரையோரத்தில் தனது பூஜை செய்வதற்கு கதிர்காமரை ஏற்றவர் என எண்ணி கண்ட கதிர்காமர் கலக்கமுற்று, கந்தா, இது என்ன சோதனை? நானோ பரதகுலத்தவன். எனது தொழிலுக்கும் உனது பூஜை வழிபாட்டிற்கும் இடையில் எவ்வளவு தூரம் உள்ளது? வழிபாட்டு முறை தெரியாது என கூறி மறுத்தார். அப்பொழுது எம்பெருமான், நீ புனிதவள்ளி நதியில் மூழ்கி நான் அழைத்த போது இக்கரைக்கு வந்தவுடன் உனது பாவங்கள் கழுவப்பட்டு விட்டன. யாம் காட்டும் முறையில் வாய்கட்டி மௌன பூஜை செய்வாய் என கூறினார்.